அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற தங்கலான் படத்தோட விமர்சனம். தங்கலான் பேர்லேயே தங்கம். ஆமாங்க, படத்தோட டைட்டில் கார்டு எல்லாமே தங்கமாக தான் ஜொலிக்குது. அதுவும் வந்து தங்கம் வந்து அப்படியே நெருப்பு தீப்பிழம்பு மாதிரி போட்டு டைட்டில் கார்டெலாம் நல்லா வடிவமைச்சிருந்தாங்க. அதுவும் எப்போதுமே நீலம் ப்ரொடக்ஷன்ஸ்னால் அப்படியே நீல வானத்தில் நம்ம ஆள் ப. ரஞ்சித் அவர் வந்து அவருடைய பேனரை வெளியிடுவார். இந்த படத்தில் என்னவோ தெரியல, கோல்டுக்கு மாறிட்டார். அதனால் நானும் மஞ்சள் சட்டையை போட்டுட்டு அவர் படத்தை ரிவ்யூ பண்ண வந்துட்டேன். ஏன் இந்த மாற்றம்? அந்த மாற்றம் நல்மாற்றமா என்ன, இல்லை ரசிகர்களுக்கு சற்றே ஏமாற்றமா அப்படிங்கிறத பார்ப்போம். என்னென்னா தங்கலான் உண்மையாகவே ஒரு அருமையான திங்கிங், அருமையான ஒரு கதை. கேஜிஎஃப்க்கு அப்புறம் நானும் தங்க சுரங்கத்தை எடுத்துருவேன் படமா அப்படின்னு இறங்கினாரோ என்னவோ தெரியல. அவர் கேட்டால் இல்லைம்பாரு, ஆனால் அதனுடைய பாதிப்பு அங்கங்கே தெரிஞ்சுது. அதனால தானே என்னவோ அவர் வந்து கோலார் தங்க வயல் தான் படத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத கடைசியாக ஏதோ ஃபோட்டோ கார்டுகள் மூலயமா காமிக்கிறாரு. ஏன்னா கேஜிஎஃபோட பாதிப்பு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. கேஜிஎஃப் வந்து ஒரு ஃபேண்டசியான ஒரு கோலார் தங்க வயலில் நடக்கிற ஒரு ரவுடிசத்தை பேசுனுச்சுன்னா, இந்த தங்கலான் தங்க வயல் தங்க சுரங்க தொழிலாளிகள் எப்படி தமிழ்நாட்டிலேருந்து அங்கே போனாங்க, யார் அழைச்சிட்டு போனா, என்ன ஆச்சு அப்படிங்கிறது கூட சில அமானுஷ்ய சக்திகளையும் கலந்து கட்டி ஒரு படமாக பண்ணியிருக்கிறாரு தங்கலான். கதை ஒன்றும் இல்லைங்க, விக்ரமோட தாத்தா அவரும் விக்ரம் தான். அந்த காலத்திலேயே அரசன் செங்கோலன் ஒரு அரசன், ஜமீன் அரசன், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அவனுக்கு அடிபணியாமல் தங்கத்தை வந்து எடுக்கிறதுக்காக ஆற்றுல வர்ற அந்த தண்ணியில் கரைஞ்சி வர்ற தங்கத்தை சலடை போட்டு சலிச்சு எடுத்துட்டு இருக்காங்க. அரசன் கேட்டுக்கிட்டதுனால தங்கமாகவே இருக்குது சில பாறைகள், அதில் தங்கம் ஒட்டிகிட்டு இருக்குது. அங்கே போய் எடுக்க போகிறாரு. அங்கே வந்து சில அமானுஷ்ய சக்திகள், ஒரு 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 அரக்கி அப்படி தான் சொல்லணும், மாளவிகா மோகனன், அவங்க வந்து இவரை வந்து தடுத்து அனுப்புகிறாங்க. தங்கம்லாம் மண், பொண்ணெல்லாம் மண்ணாக தெரியுது. காரணம் அந்த சூனியக்காரியோட சூழ்ச்சி. அப்போது அவளை குத்தி அவ வயிற்றுலேருந்து ரத்தம் பாய்ந்தா தங்க வயல் வந்து தங்கமாக மாறும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறாரு. அதில் வந்து அந்த அரசரும் அவரும் என்ன ஆனாங்க ஏதானாங்க அப்படிங்கிற அந்த கதைக்களம். இதை வந்து கதையாக விக்ரம் தன் பிள்ளைங்க எல்லாம் ஊரில் ஒரு காலனி பகுதியில் இருக்கிறாங்க, விவசாய கூலிகளாக, கூலிகள் கூட கிடையாது, மிராசுக்கு கொத்தடிமைகளாக கிட்டத்தட்ட மாற்றப்படுகின்றனர் அப்படின்னு காமிச்சிருக்கிறாரு. அதாவது மிராசு இவங்களுக்கு கொடுத்த நிலத்தை எப்படி அபகரிக்கிறாரு. மிராசை வந்து கொடூரக்காரனாக காமிக்கிறது தானே ரஞ்சித்தோட வழக்கம். அதை கரெக்டாக பண்ணியிருக்கிறாரு. அதுவும் ஒரு பாடல் வரியில் வந்து மிராசு வரான்னு ஒரு வார்த்தை, அந்த காலத்துலலாம் மிராசு வரான்லாம் சொல்லிட்டு அவங்க ஆளுங்கக்கிட்டே அவங்க உதவாங்காமல் தப்பிக்க முடியாது. அப்படி ஒரு காலகட்டம். நான் இவர் அடித்து விட்றாரு, மிராசு வரான் எல்லாம் உஷாரா இருங்கங்கிற ரேஞ்சில். அப்படியே அங்கே வந்து புரட்சிகளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொந்தளிச்சிட்டு இருக்கிற விக்ரம், வெள்ளைக்காரர் உள்ளே நுழைஞ்சோன்னே, வெள்ளைக்காரர் வந்து உள்ளே நுழைஞ்சி தங்கம் இருக்கிற இடத்த வந்து நம்ம தேடி போகணும், உங்களுக்கு டெய்லி கூலி கொடுத்துட்றேன் அப்படின்னு கூப்பிட்றாரு. வெள்ளைக்காரனுக்கு மிராசும் கட்டுப்பட்டவர் தானே. அதாவது இதில் மறைபொருளாக என்னென்னா, உங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம், வெள்ளைக்காரனுக்கு அடிமையாக இருக்க நாங்கள் ரெடின்னு ஒரு விஷயத்தை வந்து பாரஞ்சித் சொல்லியிருக்கிறாரு. அது தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாமல் செஞ்சாரா தெரியல. அடிமை அடிமை தானே, யாருக்கு அடிமையாக இருந்தா என்ன? நம்ம எல்லோருமே வெள்ளைக்காரனுக்கு அடிமையாக இருந்து அதிலிருந்து விடுதலை பெற்றவன் தான், பெற்றவர்கள் தான். இப்போ சுதந்திர நாளில் ஆகஸ்ட் 15 இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்குது. சரி, எல்லோருடைய சுதந்திரத்தையும் பேசியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா நம்ம பாரஞ்சித் விட்டால் தலித்துகள் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க, அது அம்பேத்கரே சொல்லியிருக்கிறாரு, புத்தரும் வழிமொழிஞ்சிருக்கிறாருன்னு கூட படம் எடுத்தாலும் எடுப்பார் போட்டிருக்குது. அந்த மாதிரி காட்சிகள் படத்தில் நிறையா இருக்குது. நாம தான்டா பயமில்லாத மக்கள்னு நம்மளை வந்து வெள்ளைக்காரன் கூப்பிட்றான் வாங்கடான்னு வந்து ஊரில் ஆளுங்களை அழைச்சிட்டு போவார். இங்கே மிராசு இவரோட களத்து மேட்டை கொளுத்தி விட வரி கட்ட முடியாமல் தவிக்கிற விக்ரம் மிராசுக்கு அடிமையாக போக வேண்டிய சூழல். அப்போது அதுலேருந்து தப்பிக்க வெள்ளைக்காரன் கூப்பிட்டோன்னே தான் தன்னுடைய சகாக்கள் பசுபதி அவர் பார்த்தீங்கன்னா அவரை ஒரு பக்கம் ராமானுஜர் தலித்துகளுக்கு பூணூல் போட்டு விட்டதை ஒரு பக்கம் அதை கிண்டலாக சொல்கிறாரா நல்ல விஷயமா சொல்கிறாரா தெரியல. ஏன்னா டேய் நீங்கள்லாம் பூணூல் போட்டால் வைகுந்த படவை அடைஞ்சிருவீங்களான்னு ஒரு வெள்ளைக்காரனோட கையாலான அவாலை வச்சு ஒரு இடத்துல ஒரு கிண்டல் வேறு. ஆனால் புத்தரை வழிபடுங்கிறத மறைபொருளாக பாரஞ்சித் படம் முழுக்க சொல்லியிருக்கிறாரு. ஒரு சிலை அந்த சூனியக்காரி ஏரியாவில் இருக்குது. அது தலையை வெட்டி போட்ட பிறகும் விக்ரமோட பையன் போய் அதோட தலையை சேர்த்து வச்சுட்டு உட்காந்துருப்பாப்புல. விக்ரம் கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு தங்கத்தை எடுத்து வெள்ளைக்காரனுக்கு காமிச்சிட்டு ஊரில் போய் ஆட்களை திரட்டிட்டு வரேன்னு வருவார். இங்கேருந்து அங்கே போகிறதுக்காட்டி அங்கே ஒரு புரட்சி நடந்திருக்கும். விக்ரம் பையனையே அடித்து உதச்சி போட்டிருப்பாங்க. அப்போ விக்ரம் வெகுண்டு எழுவார். கூட மனைவி மக்களெல்லாம் கூப்பிட்டு போயிருப்பார். அப்போ மனைவி மக்கள்லாம் பொங்கி எழுவாங்க. இது ஒரு பக்கம். வெள்ளைக்காரன் அதுக்கப்புறம் எனக்கு தெரியாமல் நடந்துச்சு, சாரி, நீ தான் என்னுடைய போர்ப்படை வீரன் அப்படின்னு சொல்லி விக்ரமை கொண்டாடி திருப்பியும் அவரை வச்சு தங்கம் எடுக்க ஆரம்பிப்பாப்புல. அப்போ முதல்ல இவன் சாத்தானோட ஆள், இவனை நம்பாதீங்கன்னு வெள்ளைக்காரர்களே சிலர் வந்து அந்த வெள்ளைக்கார அந்த வைஸ்ராயை வந்து எச்சரிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் விக்ரமுக்கு மூதாதையர்களே அந்த தங்க வயலில் வேலை பார்த்தவங்க, அந்த ஆனைமலைக்கு பக்கத்தில் அவங்க வேலை பார்த்தவங்கங்கிறதுனால விக்ரமுக்கு இங்கே தங்கம் இருக்குங்கிறது தெரியும். அதை நோக்கி போவார். போகிற இடத்துல அந்த அமானுஷ்ய சக்தி இவரையும் இவரது ஆட்களையும் அண்டை விடாமல் பண்ணோம், அவங்களோட போரிடுவார். அந்த காட்சிகள்லாம் அந்த படம் ஒன்று ஹாலிவுட் படம் வந்தது இல்லைங்களா, அந்த படம் லெவலுக்கு எடுத்திருக்கிறாரு. வேற லெவலில் இருக்குது. எனக்கு இதில் என்ன இதுனா, விக்ரம் வந்து வெள்ளைக்காரன் சொல்கிறதெல்லாம் உடனே உடனே புரிஞ்சுப்பார். அந்த கூட இருக்கிற அவாளுக்கு கூட அவ்வளோ சீக்கிரம் புரியாது. அதை மொழிபெயர்க்கிறப்போ புரிஞ்சும் வேற மாதிரி மாற்றி சொல்கிறோம். இல்லை இல்லை இவர் தப்பாக சொல்கிறாரு. விக்ரம் சொல்லுவார், ஏப்பா ஒரு கூலி ஆள் எப்படிப்பா அவ்வளோலாம் பேச முடியும் அப்படின்னு தோணுச்சு நமக்கு. நான் அதெல்லாம் பாரஞ்சித்து அவர் வந்து படித்து முன்னுக்கு வாங்கடான்னு ஒரு படையை திரட்டிகிட்டு இருக்கிறாரு. ஸோ அதையும் நம்ம ஓகே ரைட் அப்படின்னு பார்த்தோம்னா, வீரம் எங்களை தவிர வேறு யாருக்கும் கிடையாது, நாம தான் வீரமான ஆள், பயம் இல்லாத ஆள்னு வெள்ளைக்காரன் கூப்பிட்றான்னு அழைச்சிட்டு போனால் அங்கே உட்காந்து இந்த ஜானி விக்ரமோட படங்கள்லாம் தவறாமல் இடம் பெறுற அந்த கேரக்டர் உட்காந்து ஓன்னு காதலியை நினச்சி அழுவும். என்ன ஊருக்கு கூட்டுருங்களா நான் போயிடுறேங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் பசுபதி ஊருக்கு ஓடி போயிடுறாங்க, ஒரு பக்கம் ஒரு பெரியவர், ஏப்பா வீரம் நிறைஞ்ச மனுஷங்க ஏன்ப்பா இப்படி அழுது புலம்பி ஊருக்கு திரும்புறதுக்கு நிற்கிறீங்க அப்படின்னு தோணுது. மொதல் சீனில் இது, அடுத்த சீனில் இதுங்கிறப்போ நெருடலாக இருக்குது. ஒரு விஷயத்தை பண்ணால் அதை வந்து இன்னும் பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தா இந்த படத்தோட சீன்ஸ்லாம், சில சீன்ஸ்லாம் வந்து ஹாலிவுட் படங்களுக்கு நிகராக இன்றைக்கி இருக்கிற கிராஃபிக்ஸ், சிஜி இவற்றை பயன்படுத்தி பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆறு பொன்னாறுன்னு சொல்லி அந்த ஆற்றுல தான் தங்கத்தை இது பண்ணுறாங்க. அது காவிரி ஆறை தான் மீன் பண்ணியிருக்கிறாங்க. அழகாக அந்த சீன்ஸ்லாம் இருக்குது. கடைசியில் விக்ரம் குடும்பத்தோடு அங்கே போய் வெள்ளைக்காரனுக்கு விசுவாசமாக இருந்தாருன்னா அதுவும் இல்லை. இப்போ இவர்கள் யாருக்குமே விசுவாசமாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற சீனையும் மறைபொருளாக பாரஞ்சித் சொல்ல வந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து இருந்தால் இன்னும் பிரமாதமாக இந்த தங்கலான் இருந்திருக்கும். விக்ரம் வேற லெவலில் நடிச்சிருக்கிறாரு. அவருடைய மனைவியாக வர்ற பார்வதி, ஜானியோட அந்த காதல், அது மாதிரி பசுபதியோட அந்த பெருமாள் கோயில் கட்டணுங்கிற அந்த எண்ணம், அதெல்லாம் அழகாக இருக்கும். இது எல்லாம் நல்லா கொண்டு போயிட்டு மாட்டுக்கறி விஷயத்தில் மாட்டிக்கிட்டாருங்க ரஞ்சித். வழக்கம் போலவே பீஃபு பீஃபு பீஃபு, அதை விட்ட வேற உணவே இல்லையா, ஏன் சும்மா போட்டு திணிக்கிறீங்க? விக்ரம் அவர் பையனுக்கும் அவருக்கும் அந்த அவங்க மூதாதையர்கள் மண்டைக்குள்ளார பூந்து சில இங்கே இருந்தால் உயிர் போயிடும்னு பயமுறுத்துகிற இடங்கள், அதே மாதிரி இந்த சூனியக்காரியாக வர மாளவிகா மோகன், எல்லாருமே சிறப்பு. பசுபதியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாருங்க ஒரு கேரக்டர். கேமராமேன் இந்த படத்தில் வந்து cameraman Kishore Kumar, music director GV Prakash Kumar, Vikram, இவங்க 3 பேரும் தாங்க அந்த படத்தை தூக்கி நிறுத்துறது. ஆனால் தங்கலான்ல தான் சொல்ல வந்த கருத்தை நம்ம பா ரஞ்சித் நேரடியாக சொல்லி தன் இனத்தை தூக்கி ஹிஸ்டரியை மாற்ற நினைக்கிறது. ஹிஸ்டரியை சொல்றது வேற, ஹிஸ்டரியை திரித்து சொல்றது வேற. அந்த வழக்கம் காலா கபாலிலேருந்தே பாரஞ்சித்துக்கு உண்டு. இதுலேயும் அதை காமிச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து இருந்தால் இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருக்கும். தங்கலான் படத்தில் தங்கம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப போராடுறாங்க. இந்த மாதிரி ஒரு போராட்டமான கதை. ஆனாலும் தங்கலான் தங்கமாக ஜொலிக்கலைன்னாலும் வெள்ளியாக மின்னி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் ஆகணும். இந்த படத்தில் வந்து ஞானவேல் ராஜா, நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் போட்ட காசை எடுக்கிறாங்களோ இல்லையோ, ஒரு நல்ல படைப்பு ஹாலிவுட் தரத்துக்கு நிகராக தந்திருக்கிறாங்க. அதில் பாரஞ்சித்தோட அந்த ஜாதிய வன்மம் மட்டும் கொஞ்சம் நெருடலாக தெரியுது. மற்றபடி விக்ரம், பாரஞ்சித், மியூசிக் டைரக்டர் எல்லோருமே பிரமாதம். மொத்தத்தில் தங்கலாம் வெள்ளியா மின்னி இருக்குது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.